கோவையில் யானைகள் வழித்தடத்தில் தொழில்நுட்ப நகரம் அமைக்க கட்டுமான பணிகள் ஜூலை 5 வரை தற்போதைய நிலையிலேயே நீடிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் யானைகள் வழித்தடம் என அறிவிக்கப்பட்டுள்ள 38 வழித்தடங்கள் குறித்து சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு செய்ய வேண்டும். கோவை சாடியல் பகுதியில் யானைகள் மறுவாழ்வு மையம் அமைக்க வேண்டும். தமிழ்நாடு தொழில்நுட்ப நகர கட்டுமானத்திற்கு தடை விதிக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி விலங்குகள் நல ஆர்வலர் முரளிதரன் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவுக்கு பதிலளிக்க மத்திய மாநில அரசுகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் சதீஷ்குமார் மற்றும் பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மாநில அரசு தரப்பில் எந்த பதில் மனுவும் தாக்கல் செய்யப்படவில்லை என மனுதாரர் தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. இதையடுத்து நீதிபதிகள் தமிழ்நாடு தொழில்நுட்ப நகர கட்டுமான பணிகள் ஜூலை 5ஆம் தேதி வரை இப்போதைய நிலையிலேயே நீடிக்க வேண்டும். மேலும் கல்லார் பகுதியில் யானைகள் வழித்தடத்தில் அமைந்துள்ள தோட்டக்கலைத்துறைக்கு சொந்தமான தோட்டத்தை அகற்ற உத்தரவிட்டு 3 ஆண்டுகளாகியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே இது குறித்து அரசின் கருத்தை நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும். நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாவிட்டால் தோட்டக்கலைத்துறை செயலருக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுப்பதை தவிர வேறு வழியில்லை என்று நீதிபதிகள் எச்சரித்து உத்தரவிட்டனர்.